தர்மஸ்தலா நேத்து வரைக்கும் ஒரு பெயர் போன புனித தலமா இருந்தது. பட் இன்னைக்கு அந்த சுச்சுவேஷன் அப்படியே மாறி போயிருக்கு. தர்மஸ்தலா அப்படின்னு சொல்லும் போது இங்க ஒரு பெயர் போன பல நூறு வருஷம் பழமையான கோயில் ஒன்று இருக்கு. அதாவது ஸ்ரீ மஞ்சுநாத சுவாமி கோயில் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இந்த கோயில் ஹிஸ்டாரிக்கலாகவும் சரி பொலிட்டிக்கலாகவுமே சரி இது வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸான கோயில். இன்ஃபேக்ட் இப்போ நம்ம கரண்ட் பிரைம் மினிஸ்டர் மோடி கூட 2017 வந்துட்டு போயிருக்காரு. இது எல்லாத்துக்கும் முன்னாடியே இந்திரா காந்தி அவங்க வந்துட்டு அவங்க அரசியல் வாழ்க்கையில வந்து ஒரு சர்க்கிள்ல இருந்தப்ப இந்த கோயிலுக்கு 1978லேயே அவங்களும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ முதலே சொன்ன மாதிரி இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். இங்கே ஒரு வருஷத்துக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. பட் ஆனா இப்போ ரீசெண்டா இந்த 2-3 நாளா இந்த தர்மஸ்தலா அப்படின்னு இந்த பேரை கேட்டாவே நம்ம எல்லாருக்கும் கொலை நடுங்கிற மாதிரி வந்து மாத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா விஷயம் அந்த மாதிரி. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பிணங்கள் புதைக்கப்பட்டிருக்கு, எரிக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு பெரிய ஷாக்கிங் என்னடான்னா, இது எல்லாருமே வந்து பெண்கள். இந்த 100க்கும் மேற்பட்ட பிணங்கள் நம்ம சொல்றப்ப இவங்க எல்லாருமே பெண்கள். ஸோ இது எல்லாமே பெண்கள் அப்படின்னு சொல்றப்பயே நம்ம எல்லாராலையும் யோசிக்க முடியும் என்ன நடந்திருக்கும் அப்படின்றது. இப்படி ஒரு ஃபேமஸான ஒரு புனித தலத்தை, ஒரு கோயிலை இன்னைக்கு ஒரு பெரிய பிணக்குழியா மாத்தி வச்சிருக்காங்க. இன்னைக்கு தர்மஸ்தலா கேஸ், இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பண்ணவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட சொல்லுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது தான் நீங்க எங்களுக்கு தர பெரிய என்கரேஜ்மெண்ட். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ தர்மஸ்தலா அப்படின்னு சொல்லும்போது இந்த கோயிலை பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ இங்கே இருக்கிற கோயிலானது வந்து மஞ்சுநாத சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சுவாமி வந்துட்டு சிவன். ஸோ சிவனை தான் வந்துட்டு இங்கே வந்து வழிபடுறாங்க. இந்த கோயிலில் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இது இன்ஃபேக்ட் நம்ம நாட்டோட செக்யுலரிசம்கே வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதாவது சிவன் ஒரு ஹிந்து கடவுளாக இருக்கலாம். இதுக்கு வந்து பிராமணர்கள் வந்துட்டு அவங்க வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்கிறாங்க. பட் ஆனால் இந்த கோயிலை மெயின்டைன் பண்றது ஒரு ஜெயின் ட்ரஸ்ட். ஸோ இன்னொரு மதமானது இன்னொரு மதத்தை வந்துட்டு மேற்பார்வை செய்கிறது அப்படின்றது உலகத்துல எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். பட் இங்கே மட்டும்தான் நடக்குது. இது நம் முதலே சொன்ன மாதிரி நம்ம நாட்டோட செக்யுலரிசம்க்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இந்த கோயில் பல நூறு வருஷம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, பழமை வாய்ந்தது அப்படின்னு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்ன சொல்லணும்னா, இந்த கோயிலை மெயின்டைன் பண்ற அந்த ஹெட், அதாவது ஹெக்டே குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்ற அவங்க தான் இந்த கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. கிட்டத்தட்ட இவங்க 21 தலைமுறையா இந்த கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ 21 தலைமுறை பழமை வாய்ந்தது அப்படின்னா ஒருத்தர் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க. நம்மளுக்கு நம்ம அப்பா, நம்ம தாத்தா, அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பேரே கூட இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியாது. பட் ஆனால் இவங்க 21 தலைமுறையா இந்த கோயிலை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா இந்த கோயில் எவ்வளோ பல நூறு வருஷங்கள் பழமையானது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற இவர் பேர் வந்து வீரேந்திர ஹெக்டே. இவர் வந்து இப்போ நம்ம ராஜ்யசபால ஒரு மெம்பரா இருக்காரு.
ஜூலை 4 தர்மஸ்தலா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படுது. அந்த கம்ப்ளைண்ட்ல சொன்ன விஷயங்களை கேட்டு அந்த போலீஸே வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அவ்வளோ கொடூரமாக இருக்கு. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் மேலே சப்சிக்வெண்ட்டாக ஒரு எஃப்ஐஆர் வந்து போடப்படுது. அதேமாதிரி இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த மர்ம நபரை வந்துட்டு ஜூலை 11ஆம் தேதி அங்கே இருக்க மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர் பண்ணுறாங்க. அவர் அந்த மெஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குமூலமும் இந்த எஃப்ஐஆர் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையே தர்மஸ்தலாவை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ஏன்னா அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அந்த மாதிரி மிக ரொம்பவே வந்து ஒரு கொடுமையான விஷயங்கள் தான் வந்துட்டு இவர் வந்து சொல்லியிருக்காரு. இவர் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் 1995லேருந்து 2014 வரைக்கும் இந்த கோயிலில், அதாவது தர்மஸ்தலா மஞ்சுநாத சுவாமி கோயிலில் ஒரு சானிட்டரி ஒர்க்கர், ஒரு துப்புரவு தொழிலாளியா வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இவர் வேலை செஞ்சுட்டு இருந்த இந்த பீரியட்ல 1998ல இருந்து 2014 வரைக்கும் இவர் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பாடிஸை வந்துட்டு புதைச்சிருக்காரு. அதே மாதிரி எரிக்கவும் செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி வந்து பல பாடிஸ், அதாவது பாடிஸ்ன்னு சொல்லும் போது இது எல்லாமே பெண்களோட பாடிஸ். இவர் இந்த மாதிரி பல பெண்களோட பாடிஸை இவர் வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த பாடிஸ்ல நிறைய பாடிஸை வந்து அங்க கோயில் பக்கத்துல ஒரு நேத்ரவதி ரிவர் பெட்லையும் அதே மாதிரி வந்து மிச்ச சில பாடிஸை வந்துட்டு எரிக்கவுமே வந்து இவர் செஞ்சிருக்காரு. அது ஏன் நேத்ரவதி ரிவர் கிட்ட அப்படின்னா, நேத்ரவதி ரிவர்ல அதாவது ஒரு ரிவர் பெட்டுன்றப்போ அங்க சாயில் எரோஷன் அதிகமா இருக்கும். ஸோ அதனால பாடிஸ் அங்க புதைச்சா அங்க ஃபாஸ்டா டீகம்போஸ் ஆயிரும். ஸோ வந்துட்டு இந்த தவறு நடந்ததுக்கு ஒரு அடையாளமே வந்துட்டு வேகமா அழிக்கப்பட்டுரும் அப்படின்றதுனால நிறைய பாடிஸை வந்துட்டு அந்த நேத்ரவதி ரிவர்ல புதைச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் இவருக்கு வந்து இந்த பாடியை புதைக்கணுமா எரிக்கணுமா அப்படின்றது இன்ஃபர்மேஷன், அதாவது இவருக்கு வந்து கட்டளை இடப்படும். இவர் கட்டளை இடப்படும் அப்படின்றப்ப இந்த கொலைகள் எல்லாமே, இந்த தவறுகள் எல்லாமே இவரு செய்யலை, இந்த கோயிலோட சம்பந்தப்பட்ட ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புள் தான் இதை செஞ்சிருக்காங்க அப்படின்றது அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. ஸோ வழக்கம் போல இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது பவர், பணம், இந்த ரெண்டு இருந்தா நம்ம நாட்டில் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்றதுக்கு இந்த ஒரு கொடூரமான விஷயமும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. ஸோ இந்த இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸ் இவரை மிரட்டி தான் இதை செய்ய வச்சிருக்காங்க. அதாவது இதை நான் செய்யாம போனா என் குடும்பத்துக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் இந்த விஷயங்களை வந்து நான் வந்து செஞ்சேன் அப்படின்னு கன்ஃபெஷன் கொடுத்திருக்காரு. இந்த இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸ் எல்லாமே இந்த கோயிலை சம்பந்தப்பட்டவங்க அப்படின்னு தான் வந்துட்டு அவர் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதுதான் இன்னும் வந்து ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா கோயில்ன்றது ஒரு புனிதமான விஷயம். அந்த கோயில் சம்பந்தப்பட்ட ஒரு புனிதமான விஷயத்துக்கு சம்பந்தப்பட்ட இவனுங்களே இவ்வளவு கொடூரமான விஷயங்களை செஞ்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அது இன்னும் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இதுல இருக்கிறதுல பெரிய ஷாக்கிங் என்னடான்னா, முதலே சொன்ன மாதிரி இது எல்லாமே பெண்கள். பெண்கள்னு சொல்லும் போது லிட்டரலா இவனுங்க ஸ்கூல் குழந்தைய கூட அவங்களோட இச்சைக்காண்டி விட்டு வைக்கல. இவர் சொன்ன ஒரு சில விஷயங்கள், அதாவது இந்த தவறுகள் நடக்கும் போது அதை சொன்ன ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்பவே கொடூரமா இருக்கு. அதாவது என்னன்னா, ஒரு 12 to 15 வயசு உள்ள ஸ்கூல் குழந்தைய இவர் எரிச்சிருக்காரு. ஒரு பெட்ரோல் பல்க் கிட்ட வச்சு இவர் எரிச்சிருக்காரு. அதே மாதிரி ஒரு 20 வயசு மதிக்கத்தக்க ஒரு காலேஜ் பொண்ணை மூஞ்சில ஆசிடால எரிக்கப்பட்டு உடம்புல ஒரு துணி இல்லாம நியூஸ் பேப்பரை வச்சு சுத்தி அந்த பாடியும் இவர் எரிச்சிருக்காரு. இப்படி இவர் சொல்றதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி எரிக்கப்பட்ட இல்ல புதைக்கப்பட்ட பெண்கள் எல்லாத்தோட பாடியிலுமே செக்ஸுவல் அசால்ட்ஸ்க்கான எல்லா எவிடன்ஸும் இருந்திருக்கு. அதாவது ஸ்ட்ரகிள்கான அடையாளங்கள் இருந்திருக்கு, அங்கங்க காயங்கள் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே வந்துட்டு எல்லா பெண்களும் சீரழிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றப்போ ஒன்னே ஒன்று தான் தெரியுது, இது எல்லாமே இந்த ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்களான காம இச்சைக்காக எல்லா பெண்களையுமே கொன்றிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இங்க ரொம்பவே கிளியரா தெரியுது. இப்படி இந்த ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸ்க்காண்டி இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்த இவர் ஆல் ஆஃப் அ சடன் இவரோட ஃபேமிலியில இருக்க ஒரு பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு மேலேயே இந்த கோயிலில் வேலை பார்க்குற ஒரு சூப்பர்வைசர் கை வைக்க போய் இவர் குடும்பத்துக்காக பயந்துட்டு இந்த ஊரை விட்டு 2014 ஓடிடுறாரு. ஸோ இப்போ அடுத்து இவ்வளோ நாளாக ஓடுனவர் இப்போ ஏன்பா திருப்பி வந்திருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி வரும். எஸ், அது ஏன் அப்படின்னா வந்துட்டு குற்ற உணர்ச்சி. இந்த மனுஷன் இவ்வளோ பண்ண தப்பு அவரை வந்து நிம்மதியாக இருக்க முடியல, அந்த குற்ற உணர்ச்சியில தான் வந்து இதை நான் வந்து சொல்றேன் அப்படின்னு அந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. என்னால் இப்படி புதைக்கப்பட்ட எரிக்கப்பட்ட உடம்புகளை திருப்பி எடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்லடக்கம் கொடுத்தாதான் அவங்க ஆத்மாவும் சாந்தி அடையும், அப்படி கொடுத்தா மட்டும்தான் நான் செஞ்ச தப்புக்காண்டி என்னோட மனதும் வந்து சாந்தி அடையும் அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியில தான் இவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா இந்த ஒரு விஷயத்தையாவது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அட்லீஸ்ட் இந்த குற்ற உணர்ச்சியிலேயாவது வந்து இந்த ஆள் இவ்வளோ பெரிய ஒரு தவறை வெளியில கொண்டு வந்திருக்காரு. அதுதான் இங்க ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். இந்த சம்பவமானது இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே இப்போ வெளியில பேசும் பொருளாக்கல. ஏன்னா இந்த சம்பவமானது இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சில விஷயங்களும் இப்ப திருப்பி வந்து பூதாகரமா கிளப்பி விட்டுருக்கு. அதாவது 2003 அனன்யா பட் அப்படின்ற ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் தர்மஸ்தலால காணாம போறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவங்கள கண்டே பிடிக்க முடியல. ஸோ இப்போ அனன்யாவோட அம்மா திருப்பி ஒரு ஃப்ரெஷ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என் பொண்ணோட பாடி ரிமைன்ஸை கண்டுபிடிச்சு எனக்கு தாங்க, என் பொண்ணுக்கு நான் ஒரு நல்ல அடக்கம் தரணும் அப்படின்னு. இன்ஃபேக்ட் அனன்யாவோட அம்மா நம்ம மத்திய புலனாய்வு பிரிவு, அதாவது சிபிஐல ஒரு ஸ்டெனோகிராஃபர். இப்படி ஒரு அரசாங்க இயந்திரத்துல வேலை பார்க்குற ஒரு அம்மாக்கு அவங்க பொண்ணை தேடி ஒரு நீதி கிடைக்கல அப்படின்ற போது எவ்வளவு வருத்தமா இருக்கு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி 2012 சௌஜன்யா அப்படின்ற ஒரு பொண்ணு தர்மஸ்தலால இதே மாதிரி ரேப் பண்ணப்பட்டு கொல்லப்படுறாங்க. அந்த விஷயம் அன்னைக்கு நம்ம ஒட்டுமொத்த நாடையுமே வந்து அங்க திரும்பி பார்க்க வச்சது. பட் ஆனா அந்த விஷயத்துல ஒரு ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் இல்லாம ஒழுங்கா எவிடன்சஸ் கலெக்ட் பண்ணாதனால, ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸை ப்ராசிக்யூட் பண்ணாததுனால அந்த கேஸ்லயும் ஒரு நியாயம் கிடைக்கல. ஆனா இது எல்லாமே நடந்தது எங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரே இடம் தர்மஸ்தலா. அப்ப தர்மஸ்தலால இப்ப கிடையாது, முன்னாடி இருந்து ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அது இந்த விஷயத்தினாலதான் வெளியில வந்திருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. பட் இது எல்லாத்துக்குமே இப்ப நியாயம் கிடைக்குமா, நீதி கிடைக்குமா அப்படின்றதுதான் ஒரு பெரிய கேள்வியே. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, எஃப்ஐஆர் போட்டாச்சு, இவர் மெஜிஸ்ட்ரேட் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துட்டாரு. பட் இங்கே தான் ஒரு ஜோக்கே இருக்கு. என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு இனிஷியலா கர்நாடகா கவர்மெண்ட் ஒரு எஸ்ஐயை இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரா போட்டிருக்காங்க.
இது நான் வந்து இது நம்ம ஒரு எஸ்ஐ அப்படின்னு சொல்ல வரப்ப அவங்கள வந்து எதுவும் தப்பு சொல்லலை. பட் ஆனால் யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய கேஸ், இவ்வளோ ஒரு மேக்னிடியூடான விஷயத்துக்கு ஒரு எஸ்ஐ எந்த அளவுக்கு வந்துட்டு டீப்பாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும்? ஏன்னா அவருக்கு மேலே இருக்கிறவங்க கிட்ட எல்லாருக்குமே ஒரு பெர்மிஷன் கேட்க வேண்டிய மாதிரி இருக்கும். ஸோ இப்படி இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ல ஒரு எஸ்ஐயை போட்டிருந்திருக்காங்க. அதுக்கடுத்து இதுக்கு எதிராக பல மக்கள் குரல் கொடுத்ததுக்கு அடுத்து பல குரூப்ஸ், அதாவது ஒரு ஆக்டிவிஸ்ட் குரூப்ஸ் எல்லாம் வந்து குரல் கொடுத்ததுக்கு அடுத்து கர்நாடகா கவர்மெண்ட் இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் போறப்ப தான் தெரியும் இதில் வந்துட்டு இன்னும் எந்த அளவுக்கு ஒரு நியாயமாக விசாரணை செய்யப்படும், உண்மை வெளியில வருமா, இல்லை வழக்கம் போல பணமும் பவரும் வந்துட்டு நீதியை மறைக்குமா அப்படின்னு தெரியல. பட் இந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு ஒரு சில கேள்விகள் தோணுது. அதாவது எப்படி இவ்வளோ பேரை, அதாவது இவ்வளோ கொலைகளை வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்துட்டு எப்படி இவ்வளோ நாளாக செஞ்சிருக்க முடியும்? இப்படி இவ்வளோ பேர் மிஸ் ஆயிருக்காங்க, அதுவும் இந்த ஏரியாவில் மிஸ் ஆயிருக்காங்க அப்படின்னா இவங்க ஃபேமிலிஸ், இந்த மிஸ் ஆனவங்க ஃபேமிலிஸ் கொடுத்த கம்ப்ளைண்ட்லாம் என்னாச்சு? இன்னொரு சைடு இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தும் இத்தனை வருஷமா ஏன் கவர்மெண்ட் இதை கண்டுக்காம வந்துட்டு இருந்திருக்காங்க? ஸோ இந்த மாதிரி இந்த விஷயத்தை தோண்ட தோண்ட பல கேள்விகள் நம்மளுக்கு வந்து அரைஸ் ஆகுது. பட் இது எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் தான் பதில் சொல்லும் அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Because இது சாதாரணமாக கடந்து போற ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு உயிரோட இழப்பு அப்படின்னாவே நம்மளுக்கு ஒரு தாங்க முடியாத வலி. ஏன்னா ஒரு உயிருக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது அப்படின்ற இடத்துல இந்த இடத்துல 100 உயிர், அதாவது 100 பேர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதுவே கன்ஃபார்ம் கிடையாது. ஏன்னா 100 பேருக்கும் மேல கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படின்றப்ப இந்த விஷயத்த ரொம்ப சீரியஸா கவர்மெண்ட் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இதுல சம்பந்தப்பட்ட எல்லா இன்ஃப்ளூயன்ஷியல் யாரா இருந்தாலும் சரி அவங்க தண்டிக்கப்படணும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம வந்து இங்கே கேட்டுக்க முடியுது. ஸோ இந்த விஷயத்தை அவ்வளோ ஈஸியாகவும் கடந்து போயிட முடியாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை பத்தி? இதுல நியாயம் வெளியில வரும் நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை உங்களுக்கு இந்த விஷயத்தை பத்தி என்ன தெரியும் அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ thanks for வாட்சிங். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Take care, see you.